வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், RADIAN IAS ACADEMY. ஒரு முக்கியமான அப்டேட் வந்து TNPSC வந்திருக்கு ரிகார்டிங் இந்த குரூப் 2 எக்ஸாமினேஷன் சம்மந்தமாக. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு 2 2A அறிவிக்கை எண் 3/2022, நாள் 23/2/2022, தொகுதி 2 நேர்முகத் தேர்வு பதவிகளுக்கான, அதாவது குரூப் 2 ஓடி போஸ்ட் முதல் மற்றும் இரண்டாம் கட்ட நேர்முகத் தேர்வும், அதாவது முதல்ல ஒரு நேர்முகத் தேர்வு நடக்கும், தேவைப்பட்டால் சரிங்களா அடுத்த நேர்முகத் தேர்வுக்கும் கூப்பிடுவாங்க. அந்த முதல் மற்றும் இரண்டாம் கட்ட இந்த செகண்ட் நேர்முகத் தேர்வுக்கு சப்போஸ் இதில் இப்போ உங்க கூப்பிட்ருக்கிறாங்களா 1:3, இந்த 1:3 நிறைய பேர் வரல அப்படிங்கும்போது அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த குரூப் 2Aல இருப்பாங்க தெரியுங்களா, அவங்களையும் கூப்பிட வேண்டிய நிலைமை ஏற்படும். ஸோ அதுக்காக தான் முதல் மற்றும் இரண்டாம் கட்ட நேர்முகத் தேர்வும், இரண்டாம் கட்ட நேர்முகத் தேர்வும் சில சமயம் தேவைப்படும், சில சமயம் தேவைப்படாது. பட் அப்படி தேவைப்பட்டதுன்னா அது மோஸ்ட்லி ஸ்பெஷல் கேட்டகரி அந்த மாதிரிலாம் தேவைப்படும். இந்த ரெண்டு கட்ட நேர்முகத் தேர்வும் முடிஞ்ச பின்னாடி தான் கலந்தாய்வும் நடக்கும். ஸோ அப்போ கலந்தாய்வும் முடிந்த பின், அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அது ஃபெப்ரவரி அந்த இதில் முடிச்சிருவாங்க. மோஸ்ட்லி ஃபெப்ரவரியில் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கலந்தாய்வு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மார்ச் மாதம் தான் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இதான் நான் அப்போயே சொல்லியிருந்தேன், சில பல மாதங்கள் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இது வந்து உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட்டு மட்டும் விடுறதுக்கே பார்ப்போம். ஸோ கலந்தாய்வு முடிந்த பின் தொகுதி 2A நேர்முகத் தேர்வு அல்லாத பணிகளுக்கான மதிப்பெண் மற்றும் தரவரிசை பட்டியல் மார்ச் 2024 கடைசி வாரத்திற்குள் வெளியிடப்படும். ஸோ மார்ச் 2024க்குள் வெளியிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இந்த தரப்பட்டியலில் இருக்கிறவங்கள, ஸோ அதில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ரீச்டு அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்கள தான் வந்து இந்த சிவி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அது இதே மாதிரி ஆன்லைன் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபிசிக்கலாக வந்து கவுன்சிலிங் எப்போ பண்ணுறாங்களா இல்லை ஃபிசிக்கலாக பண்ணிவிட்டு கவுன்சிலிங் ரெண்டும் சேர்த்து பண்ணுறாங்களா அப்படிங்கிறது தெரியலை. ஏன்னா அது நிறைய பேர்த்துக்கு பண்ண வேண்டியிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட 100 சில்லற 50 51 போஸ்ட்டு 61 போஸ்ட் நினைக்கிறேன் அதுக்குள்ளே தான். பட் அது வந்து பார்த்திங்கன்னா 5990 அவ்வளோ போஸ்ட்டு, 6000 போஸ்ட்டுங்கும்போது. ஸோ அதுக்கு எப்படின்னு சொல்லும்போது அப்போ அந்த இதெல்லாம் வெரிஃபை பண்ண பின்னாடி அதுக்கப்புறம் தான் கவுன்சிலிங் நடக்கும். ஸோ அதனால் அவங்க இப்போ ஒன்றே ஒன்று சொல்லியிருக்கிறாங்க, ரேங்க் லிஸ்ட் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் வராது, அடுத்த மாதம் வராது, மார்ச் எண்டில் முடிஞ்சால் நாங்கள் வெளியிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது TNPSC செக்ரட்டரி இன்றைக்கி வெளியிட்ட செய்தி அறிவிப்பு. ஸோ நன்றி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.